Al Falah பல்கலைக்கழகம் குறித்து வெளியாகியிருக்கும் அதிர்ச்சி தகவல்கள், தீவிரவாத மருத்துவர்களின் பயங்கர திட்டங்கள், என்ஐஏ வெளியிட்டு இருக்கும் புதிய அதிர்ச்சி தகவல்கள். Al Falah பல்கலை மாணவர்கள் பத்து பேர் மாயம், மொபைல்கள் சுவிட்ச் ஆஃப், கிரைண்டரில் தயாரிக்கப்பட்ட வெடிமருந்து பொருட்கள், அமோனியம் நைட்ரேட் எங்கு வாங்கப்பட்டது, இருநூறு வெடிகுண்டுகளை தயாரிக்க உத்தரவு, டெல்லிக்குள் கைப்பற்றப்பட்ட சீனா துருக்கி துப்பாக்கிகள். பார்க்கலாம் இந்த வீடியோவில். கடந்த நவம்பர் பத்தாம் தேதி டெல்லியில் ஏற்பட்ட கார் குண்டுவெடிப்பு மற்றும் ஃபரிதாபாத் பயங்கரவாத மாடியூல் குறித்து என்ஐஏ விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் Al Falah பல்கலைக்கழகத்தை சுற்றி அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி வருகின்றன. பாதுகாப்பு ஏஜென்சிகள் மேற்கோள் காட்டும் சமீபத்திய தகவல்களின்படி ஃபரிதாபாத் மாவட்டத்தின் தோஜ் பகுதியில் உள்ள Al Falah பல்கலைக்கழகத்திலிருந்து குறைந்தது பத்து பேர் காணாமல் போயிருப்பதாக கூறப்படுகிறது. இவர்கள் மருத்துவர்கள் மற்றும் மாணவர்கள் என்று கூறப்படுகிறது. இவர்களில் மூவர் Jammu Kashmir மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். காணாமல் போனவர்கள் செங்கோட்டை குண்டுவெடிப்புடன் தொடர்புடையவர்களா என்பது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இருந்தாலும் இவர்கள் ஃபரிதாபாத் பயங்கரவாத மாடியூலின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்ற சந்தேகம் புலனாய்வு அமைப்புகளுக்கு ஏற்பட்டுள்ளது. காணாமல் போன விவரம் Jammu Kashmir மற்றும் ஹரியானா போலீசின் கூட்டு செயல்பாட்டின் போது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அவர்களது மொபைல் போன்கள் அனைத்தும் சுவிட்ச் ஆஃப் நிலையில் இருக்கிறதாம். Jammu Kashmir மற்றும் ஹரியானா போலீஸ் இணைந்த விசாரணைக்குழு டெல்லி வெடிப்புக்கு முன்பே டாக்டர் முஷமில் ஷஹீல் மற்றும் டாக்டர் ஷஹீன் சயீத் ஆகியோரை கைது செய்தது. இவர்கள் இருவரும் Al Falah பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்தவர்கள். டாக்டர் உமர் செங்கோட்டையில் வெடிப்பை நடத்தியவன், இதே பல்கலைக்கழகத்தில் படித்தவன். கடந்த செவ்வாய்க்கிழமை Al Falah குழுமத்தின் தலைவர் ஜவாத் அகமது சித்திக்கை பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை கைது செய்தது. மாணவர்கள் மற்றும் பொதுமக்களை யூசிஜி அங்கீகாரம் மற்றும் என்ஏஏசி மதிப்பீடு உள்ளது என்று நம்ப வைத்து அறிவிப்பில்லாமல் நானூற்றி பதினைந்து கோடி ரூபாயை பெற்றதாக அகமது சித்திக்கை அமலாக்கத்துறை விசாரித்து வருகிறது. இந்த பணத்தை எங்கு அனுப்பினார் என்ற விசாரணை நடந்து வருகிறது. வளைகுடா நாடுகளுக்கு அனுப்பியிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாம். சித்திக் நாடு தப்பி செல்லக்கூடும் என்று நீதிமன்றத்தில் தெரிவித்த பின்னர் வரும் டிசம்பர் மூன்றாம் தேதி வரை அமலாக்கத்துறை அவரை காவலில் எடுத்துள்ளது. மேலும் Al Falah தீவிரவாத மருத்துவர்கள் பற்றி திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஃபரிதாபாத்தில் இருக்கும் Al Falah பல்கலைக்கழகம் தீவிரவாத குகையாக செயல்பட்டதா என்ற சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. இன்று அல்ல, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலேயே இங்கு படித்த மாணவன் மிர்சா சதாப் பெக் அகமதாபாத்தில் வெடிகுண்டு சம்பவத்தை ஏற்படுத்தியிருந்தான். இவனும் அல்ஃபலாவில் பொறியியல் படித்த மாணவன் என்பது தெரிய வந்துள்ளது. இவன் கடைசியாக ஆப்கானிஸ்தானில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கண்டறியப்பட்டுள்ளான். தற்போது அங்கிருந்தும் தப்பி எங்கு இருக்கிறான் என்ற தடயம் இல்லாமல் இருக்கிறான். இவனுக்கும் தற்போது கைது செய்யப்பட்டு இருக்கும் Al Falah மருத்துவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
Al Falah தொடர்பான விசாரணையை மேற்கொள்வதற்கு தற்போது என்ஐஏ சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்துள்ளது. தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தியிருந்த உமரின் நெருங்கிய நண்பரான டாக்டர் முசம்மில் சஹில் கைது செய்யப்பட்டு இருக்கிறான். இவன் கூறியதாக என்ஐஏ அதிகாரிகள் வெளியிட்டிருக்கும் செய்தியில், தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தியிருந்த உமரின் நெருங்கிய நண்பரான டாக்டர் முசம்மில் சஹில் கைது செய்யப்பட்டிருக்கிறான். இவன் கூறியதாக என்ஐஏ அதிகாரிகள் வெளியிட்டிருக்கும் செய்தியில், கடந்த இரண்டு ஆண்டுகளாக டெல்லி வெடிப்பு திட்டத்திற்காக வெடிகுண்டு தயாரிப்பில் இருந்ததாக விசாரணையில் தெரிவித்துள்ளான். மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த இரண்டு ஆண்டுகளில் அவன் வெடிமருந்துகள், ரிமோட் கண்ட்ரோல்கள் மற்றும் பல்வேறு குண்டு தயாரிப்பு பொருட்களை சேகரித்து வந்ததாகவும் என்ஐஏ விசாரணையில் கூறியிருக்கிறான். டாக்டர் முசம்மில் யூரியா மற்றும் அமோனியம் நைட்ரேட் போன்ற பொருட்களை வாங்கும் பொறுப்பில் இருந்துள்ளான். இந்த கலவையை பிற வேதிப்பொருட்களுடன் கலக்கும்போது வெடிபொருளாக மாறுகிறது. ஜெய்ஷே முகமது தீவிரவாத அமைப்புடன் தொடர்புடைய ஒயிட் காலர் பயங்கரவாத செயலை இந்தியாவின் பல நகரங்களில் நடத்த திட்டமிட்டிருந்தார்கள் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலேயே இந்த சதியை தொடங்கியுள்ளனர். டிசம்பர் ஆறாம் தேதி தான் வெடிகுண்டு சம்பவத்தை நிகழ்த்த திட்டமிட்டுள்ளனர். ஆனால் டெல்லி செங்கோட்டையில் வெடிக்கச் செய்தது பீதியில் ஏற்பட்ட தற்கொலை வெடிப்பு என்றே விசாரணை ஆணையம் கருதுகிறது. முஷமில் சகில் இரண்டு ஆண்டுகளாக குண்டு தயாரிப்புக்கான அனைத்து பொருள்களையும் சேகரித்து வந்துள்ளான். இருபத்தாறு குவிண்டால் என்பிகே உரத்தை குருகிராம் மற்றும் நூ பகுதிகளில் மூன்று லட்சம் ரூபாய்க்கு வாங்கியுள்ளான். மற்ற வேதிப்பொருட்களை நூ பகுதிகளிலும் எலக்ட்ரானிக் பொருட்களை ஃபரிதாபாத் மார்க்கெட்டுகளிலும் இருந்து வாங்கியுள்ளான். வேதிப்பொருட்களை தண்ணீராக மாற்றி நிலையாக வைத்திருக்க டீப் ஃப்ரீசர் வாங்கப்பட்டுள்ளது. யூரியாவை பொடியாக்க மாவு அரைக்கும் கிரைண்டர் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதுவும் தற்போது மீட்கப்பட்டுள்ளது. தற்கொலைப்படை தாக்குதலை நடத்தியிருந்த உமர் உரத்தை வெடிமருந்தாக மாற்றும் செயலுக்கு பொறுப்பு வகித்துள்ளான். இவன் வெடிகுண்டுகள் தயாரிப்பதில் எக்ஸ்பர்ட் என்ற தகவலும் வெளியாகி இருந்தது. இந்த வெடிப்பு சம்பவத்துக்கு வெளியில் இருந்து நிதி திரட்டவில்லையாம். இவர்களே தங்களது சொந்த பணத்தை செலவிட்டுள்ளனர். உமர் இரண்டு லட்சம், முசமில் எட்டு லட்சம், அதில் எட்டு லட்சம், முசாவர் ராதர் ஆறு லட்சம், லக்னோவின் ஷாஹின் சயீத் ஐந்து லட்சம் என மொத்தம் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் வெடிமருந்து பொருட்கள் வாங்க பயன்படுத்தியுள்ளனர். உமர் மற்றும் முசம்மில் இடையே பணம் தொடர்பாக Al Falah பல்கலைக்கழகத்தில் சண்டையும் நடந்துள்ளதாம். பின்னர் உமர் தனது ரெட் எக்கோ ஸ்போர்ட் காரை முசமிலுக்கு கொடுத்துள்ளான். அந்த கார் தான் ஃபரிதாபாத்தில் இருந்து மீட்கப்பட்டது. இது மட்டுமில்லை நண்பர்களே, முசமில் ஆறு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு ஏ கே ஃபார்ட்டி செவன் வாங்கியதாக ஒப்புக்கொண்டிருக்கிறான். கைது செய்யப்பட்டிருக்கும் அதில் லாக்கரில் இருந்து அந்த துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு இருவேறு ஹேண்ட்லர்கள் இருந்துள்ளனர். அந்த ஹேண்ட்லர்கள் மன்சூர், ஷாஹிம். இவர்கள் இருவருக்கும் மேலே இப்ராஹிம் என்ற ஒரு நபர் இருந்துள்ளான். டெல்லி செங்கோட்டை வெடிகுண்டு தாக்குதலுக்கு ஜெய்ஷே முகமது தொடர்பு இருப்பதை போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஜெய்ஷே அமைப்பின் ஒருவரால் பயங்கரவாதி டாக்டர் உமர் நபிக்கு வெடிகுண்டு தயாரிக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது.
இந்த பயங்கரவாத குழு பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ கண்காணிப்பில் ஃபரிதாபாத் மாடியூல் வழியாக டெல்லியிலும் வட இந்தியாவின் பல மாநிலங்களிலும் ஒரே நேரத்தில் தாக்குதல்களுக்கு பயன்படுத்த சுமார் இருநூறு வெடிகுண்டுகளை தயாரித்து வந்திருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த சதி திட்டங்களுக்கு பின்னணியில் இருப்பவர்கள் குறித்த விசாரணை தற்போது நடந்து வருகிறது. இப்படி தீவிரவாத குகையாக மாற்றப்பட்டு இருந்த Al Falah பல்கலைக்கழகம் சட்ட சிக்கலுக்கும் உள்ளாகி இருக்கிறது. அதாவது சிறுபான்மை என்ற அந்தஸ்தில் நடத்தப்பட்ட இந்த பல்கலைக்கழகத்தின் அனுமதியை ஏன் ரத்து செய்யக்கூடாது என்று தேசிய சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. வரும் டிசம்பர் நான்காம் தேதி இது தொடர்பான விசாரணையும் நடக்க இருக்கிறது. இந்த தீவிரவாத மருத்துவர்கள் மற்றும் கல்லூரி நிறுவனத்தின் நம்பிக்கையில் சேர்ந்த மாணவர்களுக்கு தற்போது மிகப்பெரிய இடி இறங்கியிருக்கிறது. நீட் தேர்வு எழுதி பாஸ் செய்து இந்த கல்லூரியில் பணமும் செலுத்தி படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்களும் நன்கொடை செலுத்தி படித்துக் கொண்டிருந்த மாணவர்களும் தற்போது தெருவுக்கு வந்துள்ளனர். Al Falah மருத்துவக் கல்லூரி முழுவதும் என்ஐஏ கட்டுப்பாட்டில் இருப்பதால் மாணவர்கள் தங்களது உடைமைகளை எடுத்துக்கொண்டு கிளம்புகின்றனர். எங்களது எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருக்கிறது. கல்லூரியை இடிக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். கல்லூரி தீவிரவாதிகளின் குகை போல செயல்பட்டதாக கூறுகின்றனர் என்று மாணவர்கள் தங்களது வருத்தத்தை தெரிவித்துள்ளனர். மேலும் பெற்றோர் தங்களது பிள்ளைகளின் எதிர்கால கல்விக்கான உத்தரவாதம் கேட்டு Al Falah மருத்துவக் கல்லூரியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தீவிரவாத மருத்துவர்களின் மோசமான செயலால் நல்ல கல்லூரி என்ற போர்வையில் இருந்த Al Falah தற்போது ஒயிட் காலர் தீவிரவாத ஹப் என்ற நிலைக்கு சென்றுள்ளது. நிறுவனரும் பண மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் மொத்தம் நூற்றி ஐம்பது மருத்துவ சீட் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கல்லூரியின் ஹாஸ்டலில் மட்டும் அறுநூறு பேர் தங்கி மருத்துவம் படித்து வருகின்றனர். இவர்களது தலைவிதியை தேசிய மருத்துவ கமிஷன் தான் முடிவு செய்ய வேண்டும். இதற்கிடையே டெல்லி குற்றப்பிரிவு போலீசார் பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐயுடன் தொடர்புடைய சர்வதேச ஆயுத கடத்தல் கும்பலைச் சேர்ந்த நான்கு பேரை கைது செய்துள்ளது. அவர்கள் அஜய், மந்தீப், தல்விந்தர், ரோஹன் என்று தெரிய வந்துள்ளது. இந்த கும்பல் துருக்கி மற்றும் சீனாவில் தயாரிக்கப்பட்ட உயர்தர துப்பாக்கிகளை பாகிஸ்தான் வழியாக இந்தியாவுக்குள் கடத்தியதாக போலீஸ் தெரிவித்துள்ளது. ஆயுதங்கள் பாகிஸ்தானிலிருந்து ட்ரோன்கள் மூலம் பஞ்சாப் எல்லைக்கு அருகே கொண்டுவரப்பட்டு பின்னர் இந்தியாவில் விற்கப்படுகிறது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பத்து விலையுயர்ந்த வெளிநாட்டு துப்பாக்கிகள் மற்றும் தொன்னூற்றி ரெண்டு கார்ட்ரிட்ஜுகளை மீட்டுள்ளனர். இந்த கும்பல் டெல்லி மற்றும் அதை சுற்றியுள்ள மாநிலங்களில் உள்ள குற்றவாளிகளுக்கும் கேங்கஸ்டர்களுக்கும் ஆயுதங்களை வழங்கியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் இருவர் பஞ்சாபை சேர்ந்தவர்கள். இப்படி பாகிஸ்தான் ஆயுதங்களை திருட்டுத்தனமாக விற்று பணம் சம்பாதிக்கிறது. மேலும் போதைப் பொருட்களையும் விற்று பணம் சம்பாதித்து நாச வேலைகளுக்கு பயன்படுத்துகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.